வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டத்தில் இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்களின் அறுபதாவது மணி விழா பெரும் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. மேலும் இவ்விழாவில் இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவருக்கு தமிழ்நாடு சித்த மருத்துவ அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் டாக்டர் கதிர்வேல், இயக்குநர் முனைவர் ஆ பாலசுப்ரமணியன் ஆகியோர் அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி அறுபதாவது மணிவிழா வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நினைவு பரிசையும் வாழ்த்துக்களையும் மன மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். மேலும் அர்ஜுன் சம்பத் அவர்களின் அறுபதாவது மணிவிழாவில் இந்து மக்கள் கட்சியின் மருத்துவ அணியில் சித்த மருத்துவத்தில் சிறந்த முறையில் பொதுமக்களுக்கு மருத்துவ சேவை செய்த மருத்துவ அணியின் தலைவர் டாக்டர் கதிர்வேல் அவர்களுக்கும், மாநில செயலாளர் திரு ஆ பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும் மற்றும் இவர்களுடன் இணைந்து சித்த மருத்துவ சேவையாற்றிய பாரம்பரிய சித்த மருத்துவர்களுக்கும் வைத்திய ரத்னா என்ற விருதை அர்ஜுன் சம்பத்தின் பொற்கரங்களால் வழங்கி கௌரவம் செய்தார். இதுகுறித்து இந்து மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு கூறுகையில், எத்தனையோ ஆங்கில மருத்துவம் முன்னிலை பெற்றாலும் பாரம்பரிய சித்த மருத்துவம் பல கோடி பேரின் உடல் நலனை பேணி காப்பது மட்டுமல்லாது சித்த மருத்துவ துறையில் பாரம்பரியமாக சேவையை செய்து வரும் சித்த மருத்துவர்களுக்கு எனது அறுபதாவது மணி விழாவில் வைத்திய ரத்னா என்ற விருது வழங்கி சிறப்பு செய்ததை என்றும் மறக்க முடியாது. அதேபோல் சித்த மருத்துவத்தை அனைவரும் பேணி காக்க வேண்டும் என்றும் எனது கைகளில் வைத்திய ரத்னா விருது பெற்ற அனைத்து சித்த மருத்துவர்களுக்கும் இந்து மக்கள் கட்சி தமிழகம் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன் என தெரிவித்தார். இச்சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு சித்த மருத்துவ அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் டாக்டர் கதிர்வேல், இயக்குநர் ஆ பாலசுப்ரமணியன் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொங்கு மண்டலமாம் கோவை மண்டலத்தில் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நமது இந்து மக்கள் அரசியல் கட்சியின் நிறுவன தலைவர் போற்றுதற்குரிய அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்களின் மணிவிழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தருணத்தில் எங்களுடைய தமிழ்நாடு சித்த மருத்துவ அறக்கட்டளையின் சார்பாகவும் இந்து மக்கள் அரசியல் கட்சியின் மருத்துவ சார்பாகவும் கடந்த காலங்களில் சிறப்பாக பணியாற்றிய மருத்துவர்களுக்கு வைத்திய ரத்னா என்ற சிறப்பான ஒரு பட்டத்தை மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் கப்பல நிலையில் மருத்துவர்களுக்கு அந்த பட்டத்தை வழங்கப்படுகிறது. மருத்துவர்கள் வழங்கப்படுகிறது.
வைத்திய ரத்னா பட்டம் வழங்கப்படுகிறது.
செல்வராஜ் ஐயா அப்படி பாருங்க, வாங்கிக்கிறேன்.
மருத்துவர்
நன்றி. மருத்துவருக்கு அப்புறம் மருத்துவர் முருகன் ஐயா வாங்க.
மருத்துவர் சிவகுமார் மருத்துவர் அம்சராஜ் ஐயா அவர்களுக்கு அடுத்தபடியாக யூபி ராமசாமி ஐயா அவர்களுக்கு வைத்திய ரத்னா பட்டம் வழங்கப்படுகிறது. ஐயா அவர்களுக்கு வைத்திய அடுத்தபடியாக ஆர் விஜயகுமார் வைத்தியர்.
தம்பி, மறைக்காதுன்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு போகிறேன்.
கதிர்வேல் ஐயா. பாரத் மாதா கி வெற்றிவேல் வெற்றிவேல் வெல்க வெல்க வெல்கவே சித்த வைத்தியம் வெல்கவே சித்த வைத்தியம் வெல்கவே சிவ வைத்தியம் வெல்கவே தமிழ் வைத்தியம் வெல்கவே சித்த வைத்தியம் வெல்கவே
வெல்க வெல்க வெல்கவே. சித்த வைத்தியம் வெல்கவே. சித்த வைத்தியம் வெல்கவே. சிவ வைத்தியம் வெல்கவே. தமிழ் வைத்தியம் வெல்கவே. சித்த வைத்தியம் வெல்கவே. நமது இந்து மக்கள் கட்சியின் மருத்துவர் அணியின் செயலாளர் மாநில செயலாளர் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு.
வாங்க நீங்களே.
கொஞ்சம்
எல்லாரும் உட்காருங்க.
அண்ணா அண்ணா.
எடுங்க எடுங்க. வாங்க வாங்க வாங்க.
எம்பி ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம். ஆனால் அவர் அதை விரும்பவில்லை. ஆனால் அவர் அதை விரும்பவில்லை.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.